தங்கள் மனம் கவர் திரைக்கலைஞர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் நிகழ்ச்சி பிடித்திருந்தால் லைக் என்ற பட்டன் மூலம் தங்கள் விருப்பத்தையும் மற்றவர்களும் அறிந்திட ஷேர் என்ற பட்டன் மூலம் பகிர வேண்டுகிறோம். News mix TV தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. எத்தனையோ தாயார் கதாபாத்திர நாயகியர்கள் இந்திய திரை உலகில் தோன்றியிருந்தாலும் சிலர் மட்டுமே ரசிகர்களின் மனதில் நீங்கா இடம் பிடித்து வாழ்ந்து வருகிறார்கள். அவ்வகையில் சுமாரான உயரம், உயரத்திற்கேற்ற அழகிய தோற்றப்பொலிவு, சற்று நீள்வட்ட வடிவ முகத்தில் கருணை மிகு காந்த விழிகள், அமைதியையும் கருணையையும் ஒருங்கே கொண்ட தாய்மையின் தோற்ற வடிவம் மட்டுமின்றி பிரத்யேக குரல் வளத்தையும் தன்னகத்தே உடைய சிறப்பு காரணிகளை கொண்டவர்தான் Kaviyoor Ponnamma ஆவார். பின்னணி பாடகியாக கலை உலகில் கால் பதித்து பின்னர் நாடக மேடைகளில் நடிப்புலக இளவரசியாக தோன்றி வெறும் இருபது வயதில் தாயார் கதாபாத்திர மகாராணியாக மாறி போனவர். மலையாள திரை உலகின் முன்னணி சூப்பர் ஸ்டார்களான பிரேம் நசீர், சத்தியன், மது காலம் தொட்டு இதன் பின்னர் கலை உலகில் முத்திரை பதித்த மம்முட்டி, மோகன்லால் என வளர்ந்து பிருத்திவிராஜ் வரை நீண்டு மலையாள திரை உலகின் அம்மா மட்டுமல்ல கேரளத்து தாயாராகவே போற்றப்பட்டவர். கேரள அரசின் விருதுகள், தமிழக அரசின் விருது உள்ளிட்ட எண்ணற்ற விருதுகளை வென்ற நடிப்புலகின் மகுடம் என்றால் அது மிகையாகாது. சத்யா திரைப்படத்தில் கமல்ஹாசன் மற்றும் அமலாவின் சேச்சியாக தோன்றி தமிழக ரசிகர்களின் மனதை தொட்டவர். இப்பேற்பட்ட சிறப்புகளையும் பெருமைகளையும் உடையவரான Kaviyoor Ponnamma அவர்கள் எங்கு பிறந்தார், எவ்வாறு வளர்ந்தார், குடும்ப பின்னணி யாது, கலைத்துறையில் எவ்வாறு கால் பதித்தார், நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடன் இணைந்து நடிக்க வந்த வாய்ப்பை நிராகரித்தது ஏன், யாரை மனம் புரிந்து கொண்டார், பிள்ளைகள் யாவர், எதனால் எவ்வாறு மறைந்தார் உள்ளிட்ட அத்துணை வினாக்களுக்கும் விடையளிக்கும் அம்மா Kaviyoor Ponnamma அவர்களின் நினைவலைகள் போற்றும் சிறப்பு வாழ்க்கை பயணத்தை தற்போது விரிவாக காண்போம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தைந்தாம் ஆண்டு செப்டம்பர் பத்தாம் தேதி கேரள மாநிலத்தின் பத்தனம்திட்டா என்ற மாவட்டத்தில் உள்ள கவியூர் என்ற கிராமத்தை பூர்வீகமாக கொண்ட டி பி தாமோதரன் கௌரி தம்பதியருக்கு பிறந்த மூத்த பாசமகள்தான் நமது வாழ்க்கை பயண கலை உலக நாயகி Kaviyoor Ponnamma ஆவார். இவருடன் கவியூர் ரேணுகா உள்ளிட்ட ஆறு சகோதர சகோதரிகள் உடன் பிறந்தவர்கள் ஆவர். சிறு வயதிலேயே சங்கீதத்தில் மிகுந்த ஈடுபாடு கொண்டவரான பொன்னம்மா அவர்கள் தனது பள்ளி கல்வியின் போது பள்ளியில் நடைபெறும் கலை நிகழ்ச்சிகளில் இடம்பெறும் பாட்டு போட்டிகளில் முதன்மை மாணவியாக பரிசுகளையும் பாராட்டினையும் வென்றே வந்தார். இதனை நன்கறிந்த பெற்றோரும் செல்ல மகளின் சங்கீத ஞானத்தை நன்கு வளர்க்கும் பொருட்டு சங்கனாச்சேரியில் இயங்கி வந்த சங்கீத கலை மன்றத்தில் மகளை இணைத்தும் விட்டனர்.
இவ்வாறு கர்நாடக சங்கீதத்தை முறைப்படி கற்று பதினோராம் வயதில் அனைவரும் பாராட்டும் வண்ணம் அரங்கேற்றம் செய்த பொன்னம்மாவின் பாடலைக் கண்டு வியந்து பாராட்டு தெரிவித்தார் கர்நாடக உலகின் மாபெரும் பேரரசி அம்மா எம் எஸ் சுப்புலட்சுமி அவர்கள். இதனையடுத்து எண்ணற்ற மேடைகளில் தோன்றி பாட ஆரம்பித்த பொன்னம்மா அவர்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து எட்டாம் ஆண்டு Kerala People's Arts Club K P A C எனும் பிரபல கலை மன்றத்தில் பாட அதை கண்ட அக்கலை மன்றம் பாடி வந்தவரை நடிப்பதற்கும் வாய்ப்பளித்தது. இதன் அடிப்படையில் பதிமூன்று வயதை சிறுமி பொன்னம்மா அவர்கள் எட்டிய வேளையில் பிரபல கதை எழுத்தாளர் தொப்பில் பாஷியின் மூலதனம் என்ற மேடை நாடகத்தில் முதன் முதலில் நடிப்பு கலைஞராக அறிமுகமானார் பொன்னம்மா அவர்கள். இதன் பின்னர் நாடக மன்றத்தினரால் Kaviyoor Ponnamma என்றும் சிறப்பித்து அழைக்கப்படலானார். இவ்வாறு பாடகியாக கலைத்துறையில் கால் பதித்து பின்னர் நாடக நடிகையாக பயணித்து வந்தவரை மலையாள திரையுலகம் தன்பால் வரவேற்றது. இதன் பேரில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டில் நீலா புரொடக்ஷன்ஸ் தயாரிப்பில் ஜி கே ராமு இயக்கத்தில் பிரேம் நசீர், வசந்தி நடிப்பில் வெளியான புராண கதையம்சம் கொண்ட ஸ்ரீராம பட்டாபிஷேகம் என்ற திரைப்படத்தின் மூலம் தனது பதினேழாம் வயதில் மண்டோதரி கதாபாத்திரத்தை ஏற்று மலையாள திரை உலகில் கால் பதித்தார் Kaviyoor Ponnamma அவர்கள். இதன் பின்னர் கலையும் காமினியும், பரத்தவு என தொடர் திரைப்படங்களில் நடித்து வந்த Kaviyoor Ponnamma அவர்களை இருபது வயதிலேயே இரண்டு குழந்தைகளின் தாயார் லக்ஷ்மி என்ற கதாபாத்திரத்தை ஏற்கச் செய்து குடும்பினி என்ற திரைப்படத்தின் மூலம் அம்மா கதாபாத்திர நாயகியாக முத்திரை குத்தி நிலைபெறச் செய்தது மலையாள திரை உலகம். இவ்வாறு தாயார் கதாபாத்திர நாயகியாக மிக குறைந்த வயதில் மாறிப்போன Kaviyoor Ponnamma அவர்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஐந்தில் பகவதி பிக்சர்ஸ் தயாரிப்பில் ஜே சசிகுமார் இயக்கத்தில் வெளியான தோமண்டே மக்கள் என்ற திரைப்படத்தின் வாயிலாக சத்தியனின் தாயார் அச்சம்மா என்ற கதாபாத்திரத்தை ஏற்றும் நடித்தார். இதனைத் தொடர்ந்து பிரேம் நசீர், மது என அக்கால முன்னணி நடிகர்களின் அம்மா கதாபாத்திர நாயகியாக தோன்றியவரை மலையாள திரையுலக ரசிகர்களும் தங்கள் வீட்டு தாயாராக Kaviyoor Ponnamma அவர்களை எண்ண ஆரம்பித்தனர். இவ்வேளையில் Sukumari, K P A C Lalitha என பிரபல தாயார் கதாபாத்திர நாயகியர்கள் மலையாள திரை உலகில் வலம் வந்தாலும் இவர்களுக்கு இணையாக அல்ல, கேரளத்து ரசிக பெருமக்களின் பேரபிமானத்தையும் பெரும் வரவேற்பையும் பெற்று அவர்கள் மனதில் நீங்கா இடத்தை பிடித்தார் Kaviyoor Ponnamma அவர்கள். பழம்பெரும் திரைக்கலைஞர்கள் மட்டுமின்றி மம்மூட்டி, மோகன்லால் என நீண்டு வந்த பொன்னம்மாவின் யதார்த்தமிக்க தாயார் கதாபாத்திரத்தை வெகுவாக ரசிக்க ஆரம்பித்த ரசிகர்கள் மோகன்லால் கவியூர் பொன்னம்மாவின் தாய் மகன் கதாபாத்திரத்தை பெருமளவில் வரவேற்றும் பாராட்டினர்.
இந்நிலையில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் தாயாராக நடிக்க கவியூர் பொன்னம்மாள் அவர்களுக்கு வாய்ப்பு தேடி வந்த நிலையில் ஏனோ தெரியவில்லை, அத்தாயார் கதாபாத்திரத்தில் தோன்ற முற்றிலும் மறுத்தார். இதன் பின்னர் தமிழ் திரைப்படங்களில் தோன்ற வாய்ப்பு நாடி வந்த போதும் பிஸியான நடிகையாக Kaviyoor Ponnamma விளங்கிய நிலையில் வந்த வாய்ப்புகளை எல்லாம் இழந்தார் என்றே கூற வேண்டும். இதனைத் தொடர்ந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டில் ராஜ்கமல் பிலிம்ஸ் இன்டர்நேஷனல் தயாரிப்பில் சுரேஷ் கிருஷ்ணா இயக்கத்தில் வெளியான சத்யா என்ற திரைப்படத்தில் கமல்ஹாசனின் அழைப்பை ஏற்று துணிக்கடையின் உரிமையாளராக குறைவான காட்சிகளில் தோன்றி இருப்பினும் நிறைவான நடிப்பையை தந்திருப்பார் Kaviyoor Ponnamma அவர்கள். கீதா நாயர் எனும் கதையின் நாயகி அமலா அவர்கள் துணிக்கடை நடத்தி வரும் கவியூர் பொன்னம்மாளிடம் வேலை தேடி வரும் நிலையில் அவரும் மலையாளி என்றுணர்ந்து வேலை வாய்ப்பை பெறுவது மட்டுமல்ல, கவியூர் பொன்னம்மாவின் வீட்டிலேயே தங்கி விடுவதும் என கதைக்களம் நகரும். கதையின்படி கமல்ஹாசனாலும் அமலாவினாலும் சேச்சி என அழைக்கப்பட்ட Kaviyoor Ponnamma அவர்களை தமிழக ரசிகர்களும் சேச்சி என்றே பேரன்புடன் அழைக்கலாகினர். இதையடுத்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழில் வெளியான பிரியருலு என்ற தெலுங்கு திரைப்படத்திலும் தாயார் கதாபாத்திரத்தை ஏற்று நடித்தவர் இதன் பின்னர் மலையாளத்தை தவிர்த்து வேறு எந்த மொழி திரைப்படங்களிலும் நடிக்கவில்லை என்று அறியப்படுகிறார். இப்பேற்பட்ட சிறப்புகளை தன்னகத்தே கொண்ட Kaviyoor Ponnamma அவர்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து மூன்றில் காட்டு மைனா என்ற திரைப்படத்தின் மூலம் பின்னணி பாடகியாக அறிமுகமானார். பத்துக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் பாடிய பெருமைக்குரியவரும் ஆவார். வெள்ளித்திரை மட்டுமின்றி ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழில் வெளியான மதன் குஞ்சு என்ற தொலைக்காட்சி தொடர் மூலம் சின்ன திரையிலும் அறிமுகமானவர் முப்பதுக்கும் மேற்பட்ட தொலைக்காட்சி தொடர்களிலும் நடித்தவராவார். வெள்ளித்திரை, சின்ன திரை மட்டுமின்றி எண்ணற்ற விளம்பர படங்களிலும் தோன்றியவர் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளிலும் முத்திரை பதித்துள்ளார். தீர்த்த யாத்ரா, தேன்மாவின் கொம்பத்து உள்ளிட்ட திரைப்படங்களுக்காக கேரள மாநில அரசின் விருதுகளை வென்றவர் தமிழக அரசின் கலை செல்வம் என்ற விருதையும் பெற்றுள்ளார். இப்பேற்பட்ட சிறப்புக்குரிய பொன்னம்மா அவர்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஒன்பதாம் ஆண்டு பிரபல மலையாள தயாரிப்பாளர் எம் கே மணிசுவாமி என்பவரை காதல் மணம் புரிந்தார். இவர்களின் அன்பின் அடையாளமாக பிந்து என்ற ஒரே ஒரு மகள் உள்ளார். பிந்து கல்வியில் நன்கு மேன்மையுற்று தனது குடும்பத்துடன் அமெரிக்காவில் வசித்து வருகிறார். கவியூர் பொன்னம்மாவின் கணவர் மணிசுவாமி அவர்கள் இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு காலமானார். இதன் பின்பு தனது தம்பியின் பேரன்பினாலும் பெரும் அரவணைப்பினாலும் வாழ்ந்து வந்த Kaviyoor Ponnamma அவர்கள் இரண்டாயிரத்து இருபத்து ஓராம் ஆண்டு வயது முதுமை காரணமாக மலையாள திரை உலகிலிருந்து முற்றிலும் விடை பெற்றார். இதன் பின்னர் வயது முதுமையால் தோன்றும் உடல் உபாதைகளால் பாதிக்கப்பட்டவர் பேரிடியாக புற்றுநோய் என்ற கொடிய அரக்கனாலும் பீடிக்கப்பட்டதுதான் பெரும் வேதனையாகும்.
இருப்பினும் புற்றுநோயுடன் தொடர்ந்து போராடி வந்தவர் ஒரு கட்டத்தில் அந்நோயுடன் போராட முடியாதவராக தனது வாழ்க்கை மற்றும் கலை பயணத்திற்கு முற்றளிக்கும் வகையில் இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு செப்டம்பர் இருபதாம் தேதி தனது எழுபத்து ஒன்பதாவது வயதில் இப்புவி உலக வாழ்விலிருந்து முற்றிலும் விடைபெற்றார். தனது தேர்ந்த சங்கீத திறமையினாலும் தாயார் கதாபாத்திர நடிப்பாலும் மலையாள திரையுலகம் மட்டுமின்றி திரை உலக ரசிகர்களின் அம்மாவாக அவர்தம் மனங்களில் நிலைபெற்று வாழ்ந்து வரும் Kaviyoor Ponnamma அவர்களின் நினைவலைகள் கலை உலக பயணம் இப்புவி உலகில் தொடரும் வரையில் மறையாது என்றும் பயணித்துக் கொண்டே இருக்கும் என்றால் அது நிதர்சனமான உண்மையாகும். இவரை போன்ற கலை உலக மறக்க முடியாத அம்மா கதாபாத்திர நாயகியர்களான வில்லி குணச்சித்திர பன்முக நாயகியும் பின்னணி பாடகர் ஏ எல் ராகவன் அவர்களின் காதல் மனைவியும் முதுமை வயதில் மகளை இழந்து தவித்து வரும் வேதனை தாயாருமான திருமதி எம் என் ராஜம் அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமும், குடும்பத்திற்காக பிரபல எழுத்தாளரின் காதல் வாழ்வை துறந்தவரும் வில்லி, நகைச்சுவை, குணச்சித்திரம் என தனது தேர்ந்த நடிப்பால் ரசிகர்களை வியக்க வைத்த நடிப்புலகின் ராட்சசியுமான மறைந்த காந்திமதி அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமும், லலிதா, பத்மினி, ராகினியின் தாய்மாமன் மகளும் பாரம்பரிய கலைகளின் நாட்டிய தாரகையும் பன்முக நடிப்பால் கலை உலகை கலங்கடித்தவரும் தீ விபத்தால் மறைந்து போனவருமான வேதனை நாயகி சுகுமாரி அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமும் மட்டுமல்லாது தாங்கள் பார்த்து கொண்டிருக்கும் வீடியோவின் கீழே காணப்படும் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் பிரத்யேகமாக வழங்கப்பட்டுள்ள இணைப்புகள் வாயிலாக மேற்கண்ட பழம்பெரும் திரை நாயகியர்களின் அரிய தகவல்கள் மற்றும் குடும்ப புகைப்படங்கள் அடங்கிய சிறப்பு வாழ்க்கை பயணத்தை தாங்கள் முழுமையாக அறிந்து கொள்ளலாம். இவர்களைப் போன்ற மறக்க முடியாத திரை கலைஞர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் பின்னர் வரும் பெல் பட்டனில் உள்ள ஆல் என்ற எழுத்தை தெரிவு செய்து கொண்டு தங்களின் விருப்பத்தை லைக் என்ற குறியீடு மூலமாகவும் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ் வாயிலாகவும் பகிர வேண்டுகிறோம். காத்திருங்கள் மற்றும் ஒரு வாழ்க்கை பயணத்திற்கு. அதுவரை இணைந்திருங்கள் உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியுடன். நன்றி.